Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறு தான் பார்க்க போகிறோம். இன்ஷா allah ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர் கடும் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. படுக்க படுக்கையாக இருக்கும்போது அவங்க கணவர் அலி என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருந்து எல்லா பணிவிடையுமே செய்கிறாங்க. அப்போ மனைவியை நோக்கி, அன்பு மனைவியே, உங்களுக்கு ஏதாவது மனசில் பிடிச்சிருந்தா பிடிச்சதை ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் கணவனிடம் எதுவுமே கேட்டதில்லை ஃபாத்திமா. சரி கேட்கலாம் அப்படின்னு ஆசையாக இருக்கும்போது, எனக்கு ஒரு மாதுளை பழம் சாப்பிடும் போல் ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், சரி என்றைக்குமே கேட்காத மனைவி இன்றைக்கி கேட்டிருக்காங்க. அந்த சந்தோஷத்தில் கணவர் அலி எங்கெங்கேயோ அலைஞ்சு எங்கேயுமே இல்லை. அப்போ என்னாச்சு, ஒரு ஊருக்கு போய் மாதுளம்பழம் கிடைக்கும்னு அறிந்து கொண்டு அங்கே போய் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பழத்தை வாங்கிட்டு வீடு வீடு திரும்புகிறாங்க. அப்போ வர்ற வழியில் ஒரு மனிதர் ரோட்டில் அந்த ஓரத்தில் மயங்கி கிடக்காங்க. உடனே அலி ரலியல்லாஹு அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு பார்க்குறாங்க என்ன ஏதுன்னு பார்க்கும்போது, தம்பி அந்த பணிவிடை செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லும் போது, எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அதை நீங்கள் பூர்த்தி செய்வீர்களா அப்படின்னு அந்த வயசானவர் கேட்குறாங்க. சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், இன்ஷா allah செய்கிறேன்னு சொல்லுங்கள், எனக்கு ஒரு மாதுளப்பழம் சாப்பிடணுன்னு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்லவும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்னடா இது, நம்ம மனைவியும் ஆசைப்பட்டு கேட்டாங்க, எதுவும் எப்போவுமே கேட்காதவங்க இப்படி இவரும் கேட்டுட்டாரே, நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லவும், சரி அல்லாஹுடைய சோதனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதுளை பழத்தை கொடுத்தாச்சு. பிறகு என்னாச்சு, ரொம்ப சோர்வாக வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க ரொம்ப முக மலர்ச்சியோடு இருக்காங்க. இருக்கும்போது, நீங்கள் செய்த தர்மத்தினால, நடந்ததை ஃபுல்லாக சொல்லியாச்சு, நீங்கள் செய்த தர்மத்தினால தான் allah எனக்கு நோயை குணப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. யார்? சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அவங்க நிற்கிறாங்க. சிறிய கூடை இருந்துச்சு. இறக்கி வச்சதுக்கப்புறம் அதில் என்ன இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே மாதுளை பழம். இப்போ அலி ரலியும் ஃபாத்திமா அவங்க இருவருக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா என்று அல்லாஹுவே புகழ்ந்தாங்க. உடனே அலி ரலியல்லாஹு அவங்க கூடையில் இருந்த மாதுளை பழங்களை எண்ணினாங்க. அதில் 9 மாதுளை பழம் தான் இருக்குது. உடனே அலி ரலியல்லாஹு சல்மான் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து, வீடு மாறி கொண்டு வந்துட்டீங்களா, இது எங்களுக்குரியது இல்லையே அப்படின்னு சொல்லவும், இது உங்களுக்காக தான், உங்களுக்கே உரியது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அவங்க இதில் என்ன தெரியுது? allah குர்ஆனில் மன் ஜஸா பில் ஹசனத்தி அசரத்தி அம்சாலிஹா, ஒரு நன்மை செய்தால் அதற்கு அது பத்தை வந்து allah வழங்குவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறான் இல்லையா? அப்போது 9 மாதுளப்பழம் தான் இருக்குது, அப்போ 10 அல்லவா நீங்கள் கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு கேட்கவும் சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, அதை நான் சட்டையில் மறைச்சி வச்சுருந்தேன், எதுக்குன்னா உங்களை சோதிப்பதற்காக தான் அப்படின்னு. அப்புறமா என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு பழத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ அல்லாஹுடைய உதவியை நினைச்சு மகிழ்ச்சி அடைந்தாங்க இந்த இருவரும். இப்போ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஒரு ஆளுக்கு ஒரு உதவி செய்கிறோம் அப்படின்னா allah வந்து நமக்கு 10 உதவியாக நமக்கு செய்கிறான், 10 நன்மையை தர்றான் ஏதாவது ஒரு வழியில். உலகிலேயே அல்லாஹ்வின் உதவியை வாங்கும் குடும்பங்களாக நாம் பெருக வேண்டும் இன்ஷா allah. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.